என்னடா இப்படி பசிக்குது? பசிக்கிற பசிக்கு.
அக்கா அக்கா
ஆ வாங்க இருங்க.
என்னக்கா செய்றீங்க?
பசி ஏண்டா உயிர் போகுதுடா. ஷி,
ஏனக்கா குரல்ல ஒரு மாதிரி இருக்கு?
அந்த கிளைமேட் மழை பனி எல்லாம் வந்துட்டல்லோ, என்ற குரல் எல்லாம் மாறிட்டு.
ஓ
ஆ பசிக்குதோடா, பசி வயிற்ற போட்டு பிராண்டது.
அதான் எனக்கும் பசிக்குது அக்கா. அதான் என்ன நீங்க கிடாக்கா சாப்பிட?
ஓ இல்லை சமைச்சு வச்சுக்க போய் சாப்பிடேன் போட்டேன்டா பிடிச்சு.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? எங்காண்ட வந்தா நீங்க ஏன் இப்படி கதைக்கிறீங்க?
என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. பசி வர உயிர் ஏழாதோட கிச்சன் பக்கம் போய் தலையை சுத்துதடா. என்னடா நான் சமைக்கிற சொல்லுவாங்க.
அதான் என்ன ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுவோம் அக்கா.
எடே நீ சாப்பாடு ஓடுறதான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன?
எங்களை சந்தி விட்டு மாலாக்கா இருக்கிறாளோ, அவாக்கு போன கிழமை பிறந்த நாள்.
ஓ
எங்களை கேட்கலாம் கொண்டு வந்துச்சுனா அவ அவட மகன் ஜெர்மன்ல இருக்கிறார்.
ஓ
அவர் என்ன செய்திருக்கிறார், இந்த எக்ஸிட் சொல்லி ஃபுட் டெலிவரி சர்வீஸ் ஒன்று இருக்கு சரியா.
ஓ
அவ என்ன செய்யணும்னு சொன்னா, இப்போ நாங்கள் சாப்பாடு வந்து இப்போ எங்கட இப்போ பீனிக்ஸ், கேஎன்பி, செல்லா ஹோட்டல் எங்கேயாச்சும் சாப்பாடு நாங்கள் ஆர்டர் போட்டுட்டு இவைக்கு வந்து ஆப் இருக்கு அவன்ட்டு நான் இறக்கி வச்சிருக்கிறேன்.
என்ன?
எக்ஸிட் ஆப் இருக்கு சரியா.
ம் ம்
இப்போ ஐஃபோன்ல இருந்தாலும் சரி, நார்மல் எங்களை ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தாலும் சரி, அந்த ஆப்பை நாங்கள் டவுன்லோட் பண்ணணும்.
ம்
டவுன்லோட் பண்ணிட்டுடா என்ன செய்யணும்னு சொன்னா, இங்கே இதான் பேரன் நான் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ காட்டுங்க.
இந்த ரெஸ்டாரண்ட், க்ரோசரி, சர்ப்ரைஸ் கிஃப்ட், இதுல என்ன இவன் முக்கியமான விஷயம்டா, எங்களுக்கு தேவையான சாப்பாட்டையும் கேட்டில் கொண்டு தருவினோம்.
ஓ ம்
நாங்கள் ஓட போட்டு விட சாப்பாடு மட்டும் இல்லை தெரியுமா, க்ரோசரி எங்களோட பலசரக்கு வீட்டை பலசரக்கு சாமான் இல்லை மழை நாங்கள் போயிடலான்னு சொன்னா எல்லாம் ஓடுற போட்டா கேட்டுக்கு வர போகுது.
ஆ ஆர்டர் பண்ணியா? ஆ ஆ என்ன கொண்டு வந்துடுவாங்க?
அது கேளஞ்சோக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசா ஒன்று வந்திருக்கு, சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்யணும்டா.
ஆ என்ன? ஆ
அதான் மாலாக்காக்கு பிறந்த நாள் இல்லோ, மாலாக்காட மகன் ஜெர்மன்ல இருக்கிறார்.
ஓ
ஜெர்மன்ல இருந்து அந்த அண்ணன் என்ன செஞ்சிருக்குது, அங்க இருந்து ஓடுற போட்டு இந்த மனுஷி ஆச்சரியத்துல மூழ்கிட்டு தான் அவ்வளவு பெரிய சர்ப்ரைஸா செஞ்சிருக்கிறான்.
ஆ
அதால நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, பேசாம சாப்பாட்டை ஓடுற போடுவோம்.
ம்
இப்ப நாங்க காய்ச்சி கொண்டு கேட்கல வந்துடும், சாப்பாடு ஓடுற போடுவோம் என்ன.
ஆ அப்போ அப்போ அந்த இந்த எக்ஸிட் இருக்குல்ல, அப்போ அதில் ஆர்டர் பண்ணினா அப்போ எவ்வளோ நேரத்தில் கொண்டு வந்துடுவாங்க?
ஓ ஓடே நோ எக்ஸ்பிரஸ்ல வேற மாடா, எக்ஸிட்னா எக்ஸ்பிரஸ் தான்.
வேகமாக கொண்டு வந்து வந்துடுவாங்க. ஆமாம்.
உனக்கு தெரியுமா, நாங்க கடையில போய் மீனாக்கட்டு மலை இருக்குல போயிடலாம் தானே. இங்க இருந்து ஓடுற போட்டா கடைக்காரர் வந்து கொடுக்குற டைம் ஒன்று இருக்கு தானே, அந்த டைமுக்குள்ள இவே போயிருவிடும்.
ஆ ஓ ஆ ம்
இவே போய் சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு இப்ப கிலோமீட்டர் கணக்க போறது. இப்ப நாங்க எல்லாம் எங்க டவுனுக்கிட்ட தானே இருக்கிறோம், அந்த கிலோமீட்டருக்குள்ள படக்க எங்கட விட்ட வந்து சாப்பாடு எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபத்தஞ்சு முப்பது நிமிஷத்துல வீட்டை சாப்பாடு வரும்.
ஓ ஆ
அச்சா மரத்தியெல்லாம் கூட கூட. இப்ப நான் சாப்பாடு போட போற ரோட
அப்போ நான் ஆர்டர் பண்ண எங்க எனக்கு ஒருக்கா சொல்லித்தாங்க எனக்கு.
அப்ப எனக்கு உஞ்ச போன்ல சரியா.
ஆ
இப்ப நான் இந்த போன்ல ஓடுற போடுறேன், கேஎன்பியில சாப்பாடு ஓடுற போடுவோம்.
ம் அக்கா இல்லை இல்லை, இப்போ அவங்க வந்தா இப்போ அவங்களே என்ன காசாக கொடுக்குறதா இல்லாட்டி கார்டில் பண்ணலாம் இது பண்ணலாம்?
என்னடா நல்ல கேள்வி.
ஆ
இவேற்ற வந்து கார்ட் பேமெண்ட்டும் இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்கு.
ஆ
நாங்கள் காசை கொடுத்தும் கேட்லேயே கொடுத்து அவேற்ற எங்களோட சாப்பாட்டு இதை முடிக்கலாம்.
ஆ
இல்லைன்னு சொன்னால் கார்ட்டில் பே பண்ணலாம், கார்ட்லேயும் பே பண்ணலாம்.
கார்டில் என்ன?
எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அதான் இப்போ நான் சாப்பாடு ஆர்டர் போட்டுட்டேன் சரியா.
ஆ என்ன ஆர்டர்?
இப்போ என் ஆர்டர் அக்செப்ட் பண்ணிடுவேன்.
என்ன ஆர்டர்?
வேற அதனால வேற கேஎன்பிலாம் சாப்பாடு போட்டிருக்கிறேன்.
ஆ அந்த இதற்கா தாங்க எனக்கு.
இப்போ வேற எடு எக்ஸிட் ப்ளே ஸ்டோருக்கு போ.
ம்
அதில் போயிட்டு எக்ஸ் அடிச்சு இஏடிஎன் அடி எக்ஸிட்.
ம்
நீ டவுன்லோட் பண்ணு சரியா?
ம் எக்ஸிட் இருக்குல்ல, அதில் எல்லா இடத்துலையும் இருக்காங்க அந்த விஷயம்.
ஓ முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, திருவண்ணாமலை இந்த நாலு மாவட்டத்திலையும் அவன் சேவை வந்து மும்முரமா நடந்தோன்னு இருக்கு.
ஆ ம்
விளங்குதோ?
ஆ
அப்போ இந்த நாலு மாவட்டத்தில் நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் இடத்துலடா இப்படி இருக்கல, எங்கள் இடத்துல உண்மையாகவே கேஎஃப்சி இல்லை. அப்போ நாங்கள் பீஸா ஹட்டில் எதுவும் ஆர்டர் போட்டால் இங்கே வரும்.
ம்
ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பேர் வலம்புரி இருக்கு, ஜெட் விங் இருக்கு, எங்கே இருந்தாலும் ஆர்டரை போட்டுட்டு நாங்கள் வந்து அங்கே எடுத்துக்கொள்ளலாம். அதை தாண்டி இப்போ இந்த சேலம் பிரியாணி எல்லாம், இந்த சேலம் இந்தியன் பிரியாணி கடை என்னோட ஓப்பன் பண்ணிருக்காங்கல்ல, அங்கே நிறைய ஆஃபர் போகுதுடா.
ஓ
இவைற்றையெல்லாம் ஆர்டர் போட்டோம்டா ஆஃபர் கணக்கில் எங்களுக்கு நியாயமான விலையில கரெக்டாக வீடு அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டர் கணக்குக்குள்ள சாப்பாடு வீட்டை போகக்கூடிய மாதிரி இருக்கு.
டெலிவரி சார்ஜ் எவ்வளோ கூட எல்லாம் எடுப்பாங்க?
அதுதான் இல்லை, இதே இதே இதைத்தான் சொல்றேனே, நம்பர் ஒன் எக்ஸிட் தான் நம்பி ஓடுற போடலாமேன்னு சொல்லு.
ஏ
கிலோமீட்டருக்கு நாற்பது ரூபா தான். எப்படி கிலோமீட்டர் நாற்பது ரூபா.
கிலோமீட்டர் நாற்பது? ஆமாம்.
இப்ப டவுன்ல இருக்கிற ஒரு கடையில நாங்க இங்க இந்த ஆர்டர் போட்டோம்டா சுமார் பத்து கிலோமீட்டர் கணக்கு வை, பத்து கிலோமீட்டர் வராது, சும்மா கணக்கு வையன்.
ஓ ம்
அப்ப நாற்பது ரூபா படி பத்து கிலோமீட்டருக்கு நாற்பத்து நாற்பது நானூறு ரூபா சும்மா காசு. இதே நாங்க இனி பெட்ரோல் செலவழிச்சு கடைக்கு போய் ஆர்டரை போட்டு சாப்பாடு இந்த மாலைகளுக்குலாம் கஷ்டம் தானேடா.
ம்
அப்ப இது மட்டும் இல்லாம இவையை பொறுத்த வரைக்கும் இந்த க்ரோசரி ஐட்டம் எல்லாமே என்னன்னு சொன்னா, இப்ப வீட்டுல வயசு போன அம்மாக்கள்லாம் இருப்பினும் தானே, அப்ப அவைக்கெல்லாம் பிள்ளைகள் வெளிநாட்டுல இருப்பினும், அவை வெளிநாட்டுல இருந்து கொண்டே புலம்பெயர் தேசத்துல இருந்து கொண்டே அங்க இருக்கு இருந்து கொண்டு இங்கே இருக்கிற உறவுகளுக்கு வந்து ஃபோன் மூலமா கார்டு பேமெண்ட்ல செய்யலாம். செய்து இப்போ க்ரோசரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, இப்போ சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் இருந்தாலும் சரி, பசிக்குதுன்னு சொல்லி இங்கே இருந்து கிலோவில் அடிச்சா கிலோவில் வர மாதிரி ஃபோன் பண்ணினா எக்ஸிட் வந்து வாசலை தரப்போகுது. இந்த வேற சொல்லி கொண்டு கேட்கல வந்துட்டு சாப்பாடு. ஹலோ ஓம் பிரதர், இந்த வந்துட்டேன். ஓகே, இந்த வேற வந்துட்டு. ஐயோ காய்ச்சல் வாய்க்கு பசிக்கிற பசிக்கு இன்றைக்கு ஒரு புடியா எல்லா போலும் எக்ஸிட்டுக்கே சட்டப்படி சாப்பாடு.
உண்மைதான், என்ன சாப்பாடு?
எக்ஸிட்னா எக்ஸிட் தான். எக்ஸ்பிரஸ்ல வந்து சாப்பாடு தந்து அப்பா இனி நித்திரை போட சரி.
அதான் எனக்கு சொல்றீங்க. அப்போ எங்கட ஃப்ரெண்ட் படிகளுக்கெல்லாம் அப்படி ஓடர் பிறந்த நாள் பர்த்டே வந்தால் அப்படியே.
பின்ன பிறந்த நாள் மட்டும் இல்லை, வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷன் என்னண்டாலும் சர்ப்ரைஸாக இருந்தாலும் சரி, சாப்பாடுனாலும் சரி, கரெக்ட் டைமுக்கு வரணும்னா நீ என்ன செய்யணும்னா எக்ஸிட் ஆப் இறக்கிட்டே இல்லை, ஆப்பில் ஓடுற போடு, கார்ட்லேயோ காசு காசுலையோ பே பண்ணு, உடனே உங்களுக்கு கேட்டுக்கு வரும், எடுக்க வேண்டியா விளங்குதா?
ஓ ஒரே. ஆ ஓ
இப்படிதான்
போமா வந்துட்டேன்னு அப்போ இப்போ ஆர்டர் பண்ணி அதுக்குள்ள வந்துட்டு என்ன
அதான் சொன்னேன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி. ஒன்று தெரியுமா உனக்கு? வேலண்டைன்ஸ் டே வேறு தெரியுமோ?
ஓமாக்கா காதலர் தினம்.
அது ஓ காதலர் தினத்துக்கு தெரியுமா? எக்ஸிட்லேருந்து கிஃப்ட் எல்லாம் எனக்கு யாரும் சர்ப்ரைஸ் பண்ணுவேன் நினைக்கிறேன்.
ஓ வார வேணாம் நினை இப்போ உண்மையா சொன்னாங்களா பார்த்தீங்களா?
ஓமடா, சர்ப்ரைஸ் டெலிவரி எல்லாம் செய்யணும் தானே. அப்போ நானும் இந்த முறை எக்ஸிட் மூலமா எனக்கு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து சர்ப்ரைஸ் வர முடியும் எதிர்பார்க்கலாம்.
ஆ அப்ப நாங்களும் ஆர்டர் பண்ணலாம்.
ஓ, உன்ட கேர்ள் ஃப்ரெண்டு கொடுக்குறேன்டா நீ நைஸா சரியோ, கேர்ள் ஃப்ரெண்டு கொடுக்குறேன்டா சர்ப்ரைஸா ஒவ்வொரு ஒருத்தரையும் கொடுக்கக்கூடாது, எக்ஸிட்டு கொடு சரியா?
ஓ ஓ என்ன ம் ஓ ஓ சத்தம் அது சரியா
அப்படித்தான் நைஸா கொடு, அவ்வளவு செலவாகாது, நியாயமான விலை, தரமான சர்வீஸ், எக்ஸிட் சரியா?
ம் எக்ஸி தரமான சேவை எக்ஸ் டன்.
எப்போவுமே சேவை எக்ஸிட். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இப்போவே உங்களோட ஃபோன் எடுத்து எக்ஸிட் என்ற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. இந்த வீடியோ மூலமா அந்த எக்ஸிட்டோட ஆப்பை நான் உங்க ஆப்போட லிங்க்கும் நான் உங்களுக்கு தருவேன். எங்களுடைய இல்லங்களில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே நாங்கள் எக்ஸிட்டில் சாப்பாடு ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஒரு கிலோமீட்டருக்கு நாற்பது ரூபா தான் அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நியாயமான விலையில தரமான சேவையை வழங்குற எக்ஸிட்டோட நாங்களும் ட்ராவல் பண்ணலாம். புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் கூட இங்கே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னா, புலம்பெயர் தேசத்தில் மாத்திரம் இல்லாமல் எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருமே சர்ப்ரைஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க அதுக்கு எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ் கிஃப்டா இருக்கட்டும், அதே மாதிரி ஃபுட் ஆர்டர் பண்றதா இருக்கட்டும், க்ரோசரி ஐட்டங்கள் எங்களுக்கு தேவையான க்ரோசரி ஐட்டங்களை பெற்றுக்கொள்வதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஒரு ஆப்ல நீங்க செய்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இப்பவே உங்களோட போன்ல எக்ஸிட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. எக்ஸிட்டோட சேர்ந்து நாங்களும் டிராவல் பண்ணுவோம். எக்ஸிட் தரமான தெரிவு, விரைவான சேவை.